குட் ஈவினிங், வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நேற்று கோயம்புத்தூரில் ஒரு ஒரு பொண்ணை, I think college பொண்ணு, அந்த ஏர்போர்ட் ரோட்டில் நிறைய காலேஜஸ் இருக்குது. அந்த காலேஜ் ரோட்டில் ஒரு காலேஜ் பொண்ணை ஒரு மூணு பேர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணியிருக்காங்க, கூட்டு பாலியல் வன்முறை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நான் பேச விரும்பலை, ஏன்னா அது எல்லாரும் பேசியிருப்பாங்க. இப்போ தமிழ்நாடோட ஆக்சுவல் சுச்சுவேஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன டீட்டெயில் நான் சொல்கிறேன், பாருங்கள். கொஞ்சம் டைம் இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இன்றைக்கி இந்த நியூஸை பார்த்தேன். யூஸ்வலாக இது ரெகுலராக வருது, அதை பற்றி பேசணும்னு நினைப்பேன். ஆனால் அதை பற்றி பேசுகிறதுக்கு வாய் கூச்சமாக இருக்கும், அதனால் பேசுகிறதில்ல. ஏன்னா என் வீட்லேயும் என் ஒய்ஃப் இருக்காங்க, என் பொண்ணு இருக்குது, சின்ன பொண்ணு. ஸோ அதை பற்றி பேசுகிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும், அதுதான் உண்மை. ஸோ இதை ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணேன். ஸோ என்சிஆர்பி இருக்காங்கல்ல, நேஷ்னல் கிரைம் பியூரோ ரெக்கார்ட்ஸ், அதை ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஸோ இந்த மந்த் இயரில் எவ்வளோ க்ரைம் வந்துருக்கு நடந்திருக்குது எகெயின்ஸ்ட் உமன் அப்படிங்கிறத ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த க்ரைம் எகெயின்ஸ்ட் உமன் இருக்கு இல்லையா, அது வந்து யூஸ்வலாக நூற்றுல அஞ்சு அவ்வளோதான் ரெக்கார்ட் பண்ணுறாங்களாம். இப்போ நூறு அஞ்சு கிரை நூ நூறு கிரைம் நடந்துருந்துச்சுன்னா அஞ்சு பேர் தான் ரெக்கார்டே பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் கொடுக்குறாங்க. மீதி எல்லாரும் மானம் மானம் போயிடும், இன்னொன்று வெளியே சொல்ல சங்கடப்பட்டுக்கிட்டு, வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்கிறது சங்கடப்பட்டுக்கிட்டு விட்டுறாங்க. இதுதான் நிறைய நடக்குதுன்னு சொல்கிறாங்க. உண்மையான விஷயம் எனக்கும் தெரியல, இதுதான் உண்மையாக இருக்கும்னு எனக்கும் தோணுது. ஸோ அப்படி இருக்கும்போது அஞ்சுலேருந்து பத்து தான், நூறு கிரைம் நடந்துச்சுன்னா அஞ்சு பேர் தான் ரிப்போர்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி விஷயங்கள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது ஏன் அப்படின்னா, ஈவன் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி இல்லை ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கேங் ரேப் பண்ண சாரி ஒருத்தர் ரேப் பண்ணியிருந்தார். அதில் கூட எஃப்ஐஆர் வெளியே விட்டுருந்தாங்க. நீங்கள் நல்லா நினச்சி பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த எஃப்ஐஆரில் அவங்களோட வீட்டில் உள்ள டீட்டெயில்ஸ், அந்த பொண்ணோட பேர்லேருந்து எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது எல்லாருமே உடஞ்சி போயிடுவாங்க. ஸோ அப்போது அந்த விஷயங்கள் கூட நடக்குது. அது இல்லாமல் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் ஏன் வீட்டில் இருக்கிறவங்களே பேசுவாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு குரூப் வரும் பாருங்கள், அந்த பொண்ணு நைட் டைம் அங்கே என்ன வேலை பண்ணுச்சு, அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குரூப் வரும். இதுக்கு பயந்துக்கிட்டே யாரும் ரிப்போர்ட்டும் பண்ணுறதில்ல. ரிப்போர்ட் பண்ண போனால் அங்கே இருக்கிறவங்க வந்து கண்டபடி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஈவன் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் கூட அந்த லாயர் வாய்ஸ் அவுட் பண்ணியிருப்பார். கேஸ் கொடுக்க போகும்போது ஃபஸ்ட்டு லைஃப் போயிடுமா, கேஸ் கொடுக்காதுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இதுதான் ரியல் ரீசன் யாரும் கேஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு. இன்னொன்று, அந்த கேஸ் என்னைக்கு முடியும்னே தெரியாது. பல வருடங்கள் இழுத்து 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 போயிட்டு அந்த பொண்ணை சாவடிக்காமல் விட மாட்டாங்க. ஸோ அதுதான் நடக்குது. ஸோ இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல க்ரைம் அகெயின்ஸ்ட் உமன் நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா நினச்சிக்கணும், அஞ்சு நூற்றில் அஞ்சு கேஸ் தான் ஃபைல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, மோர் ஆர்லெஸ் இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா க்ரைம் அகெயின்ஸ்ட் உமன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எட்டாயிரத்தி ஐநூறு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, தமிழ்நாட்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நைன் தௌசண்ட், அதாவது ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஏழு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கிரைம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது யோசிச்சு பாருங்க, அஞ்சில் நூற்றுல அஞ்சே அஞ்சு கிரைம்ஸ் தான் ரெக்கார்டே பண்ணுறாங்கன்னா எவ்வளோ கிரைம் இருக்கும்னு நீங்கள் நினச்சி பார்த்துக்குங்க தமிழ்நாட்டில். ஓகேங்களா? ஓகே, அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மர்டர் வித் ரேப் ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே தான் எல்லாமே படிக்கிறேன். கிட்னாப்பிங் ஆஃப் உமன் இரநூத்தி தொண்ணூறு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ரெக்கார்டட், அன்ரெக்கார்டட்னு எவ்வளோ இருக்குன்னே தெரியல. Kidnapping for marriages one ninety three, இது ரெக்கார்டட். அன்ரெக்கார்டட் எத்தனை ஆயிரம் இருக்குன்னு தெரியல. ரேப் கேசஸ் முந்நூற்றி அறுபத்தஞ்சு தான் ஃபைல் பண்ணியிருக்கு. சரிங்களா? இது ரெக்கார்டட். அன்ரெக்கார்டட் எவ்வளோ ஆயிரம்னு தெரிய மாட்டுது. அட்டம்ப்ட் ரேப்பு நாற்பத்தொன்னுன்னு போட்டிருக்காங்க, இது ரெக்கார்டட். அன்ரெக்கார்டட் எத்தனை ஆயிரம்னு தெரியல. Assault on woman in intent to outrage her modesty, அவங்களோட கண்ணியத்து குறைபாடாக அவங்க மேலே அட்டாக் பண்ணுறது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது அப்படின்னு பார்க்குறீங்க. இது வந்து ஜஸ்ட் ஜஸ்ட் ரெக்கார்டட், ரெக்கார்டு இல்லாமல் எத்தனை ஆயிரம்னு தெரில. சைபர் கிரைம் நைன்டி ஒன்னுன்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் போக்சோ ஆக்ட், அதாவது அண்டர் எயிட்டீன்ல நடக்கிற கிரைம் பார்த்தீங்கன்னா four thousand six thirty four. இது எனக்கு தெரிஞ்சு மக்கள் தொகையை வச்சு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் நம்ம தான் எல்லாத்துலேயுமே டாப்பில் இருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்குது, இவ்வளோ கிரைம் நடக்குது. ஸோ இதெல்லாம் ரெக்கார்டட், ரெக்கார்டட், அன்ரெக்கார்டடு அவங்க சகிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பல ஆயிரங்கள் இருப்பாங்க. அதுதான் உண்மையாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னாங்க, இப்போ சிங்கப்பூர் மாதிரி ஒரு கண்ட்ரியில் செக் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு கிரைமுக்கு இருபது வருஷம் ஜெயிலு, அது இல்லாமல் ஐம்பது சாட்டை அடி பட்டக்ஸை பழுக்க வச்சுருவாங்க அடிச்சே. சரிங்களா? அவன் லைஃப் லாங் அவன் உள்ளதான் இருபது வருஷம் உள்ளதான் இருக்க போகிறான். அதுக்கு இன்னும்னா இன்னும் இன்னும் தண்டனை கொடுக்குறாங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம ஏன் இந்தியாவை பற்றி பேசுகிறோம், நம்ம இருக்கிறதே நம்ம நாட்டு தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோம். ஸோ தமிழ்நாடு வரைக்கும் பார்த்தோம்னா இது ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது நடக்கும்போது நீங்கள்லாம் நல்லா பார்த்துருப்பீங்க, போதையில் பண்ணிட்டாங்க, டாஸ்மாக் இருக்குது, போதை கலாச்சாரம், கஞ்சா குடிக்கிறாங்க. அதெல்லாம் ரீசன் இல்லை. உண்மையான ரீசன் வந்து நாம் என்ன பண்ணாலும் நமக்கு எந்த தண்டனையும் கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு தெனாவட்டு இருக்கு. அதை பேக் பண்ணுறாங்க நிறைய பேர். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு, அதிகார மையத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு பேக்கிங் இருக்கிறதுனால யாரும் பயப்படுறது கிடையாது. எனக்கு இந்த ஒப்பனும் சுப்பனும் எவனாக இருந்தாலும் இருந்துட்டு போவோம், இந்த மாதிரி தண்டனை பண் இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணாங்கன்னா அவனுக்கு ஜெயில் தண்டனை உறுதி. இருபது முப்பது வருஷம் ஜெயிலில் இருந்து வெளியே வரப்போகிறது இல்லை, சீக்கிரமாக தண்டனை கிடைக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா யாரும் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கே தெரியும். ஈவன் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் தண்டனை கிடைச்சிது. அதுவும் ஆச்சரியத்தக்க அளவில் ஃபாஸ்ட்டாக தண்டனை கொடுத்துட்டாங்க. அதில் கூட யார் அந்த சாருன்னு ஒரு குரூப் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஸோ இவங்க எல்லாமே அவர் பார்த்தீங்கன்னா டிஎம்கே டாப் லெவலில் இருக்கிறவங்களுக்கு கூட கனெக்ஷன் வச்சிருக்கிறாரு. ஈவன் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸும் பண்ணியிருக்கிறாங்க அந்த கேஸில். அதுக்கப்புறம் தான் திரும்ப அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்குது இந்த மாதிரி கேஸில். ஸோ இதில் என்ன விஷயம்னா, ஈவன் இப்போ இதில் என்ன மேட்டர்னா, ஐம்பது அறுபது வருஷமாக இந்த திராவிட கட்சிகள் ஏடிஎம்கே, போத் டிஎம்கே எல்லாரும் ஆட்சி பண்ணுறாங்க. இவங்களுக்கு நல்லாவே தெரியுது, இந்த லேடிஸும் சரி, இந்த யங்ஸ்டர்ஸும் சரி, இந்த உமனும் சரி, ஏன் இதை பற்றி எதுவும் கண்டுக்க போகிறதில்ல, இதுக்கு ரெகுலராக நடந்துட்டு தான் இருக்கும், அவங்க விட்டுருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட மாட்டாங்க, அவங்களுக்கு சூடு சொரணை கிடையாது அப்படின்னு நினச்சிருக்கிறாங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியல உண்மையிலேயே. இல்லை எங்களை நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கும் சூடு சொரணை இல்லை, இவனுங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் லேடிஸுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நமக்கு தேவை காசு ஆட்டை போடுறது. எந்த விதமான ஒரு இப்போ பாருங்களேன், இப்போ இந்த ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்காங்க இல்லையா, ஏடிஎம்கே டிஎம்கே இருக்காங்க. இவங்க பெரிய சாதனை சாதனைன்னு என்னத்தை சொல்றாங்க யோசிச்சு பாருங்க. ஃப்ரீயா அந்த பஸ் கொடுத்தது, ம் அதுக்கப்புறம் அந்த பஸ் ஃப்ரீயா பஸ் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறீங்க, ஓகே. அதுக்கப்புறம் மகளிர் உதவி தொகையா உரிமை தொகைன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. இதுதான் உங்க சாதனையா? ஏங்க ஒரு பொண்ணு கூட எங்க நாட்டுல பயப்பட தேவையில்லை நைட்டு வெளியே போறதுக்கு அப்படின்னு சொல்றது சாதனையா? இல்ல ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது சாதனையாங்க மாசம் மாசம்? இப்போ நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து இந்த மாதிரியான கொடுமை நடக்கும் அதை வாய்ஸ் அவுட் பண்ணக்கூடாதுன்னு கொடுக்குறீங்களா? இல்ல தட்டி கேட்கக்கூடாதுன்னு கொடுக்குறீங்களா? இல்ல கண்டும் காணாத மாதிரி போயிடுங்க, நாங்க உங்களுக்கு தான் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்ல அப்படிங்கிற மாதிரியா? இப்ப பாருங்க, ஏடிஎம்கேல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு இபிஎஸ் சார். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாலின் சார் என்ன சொல்லுவார், நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லுவார். இதுதான் இவங்க மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எந்த ஏதாவது இது ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க, நம்ம ஒய்ஃபு, அக்கா, அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க, அம்மாலேருந்து எல்லாரும் இருக்காங்க. அவங்க வெளியே போயிட்டு வந்தாங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு பக்கு பக்குன்னு ஒரு பயம் வருதுங்க. ஏன்னா நம்ம ஊர் கண்டிஷன் அப்படி இருக்குது. இதெல்லாம் சொல்ல போனால் நம்மலாம் அசிங்கப்பட்டு கிடக்க வேண்டி இருக்குது. தலைவர் ஒழுங்கா இருந்தாருன்னா இது எல்லாமே நல்லா நடக்குங்க, எந்த தலைவலியும் வராதுங்க. ஈவன் நான் சிங்கப்பூர்ல இருந்தேன், தெருக்கு தெரு பியர் கிடைக்குங்க, எல்லாரும் உட்காந்து குடிச்சு ஃபேமிலியோட கூட உட்காந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஊர்ல அப்படி நடக்கலையே, யாருமே பயப்படலையே அந்த ஊர்ல. அவங்க இதை விட நல்ல மாடர்னாக தான் ட்ரெஸ் பண்றாங்க அந்த ஊர்ல. நான் அங்கே வேலை செஞ்சேன் ஒரு அஞ்சு வருஷம். அந்த ஊர்ல இப்படி நடக்கலையே, நான் நியூஸே கேள்விப்பட்டது இல்லையே. எல்லாருமே பத்து பன்னெண்டு மணி ஒரு மணினால ரோட்டில் நடந்து போக தானே செய்யறாங்க வேலைக்கு. நம்ம ஊர்ல மட்டும் ஏன் இவ்வளோ கேவலமா இருக்குது? ஒருத்தங்க கூட நடக்க முடியல. ஏன் நம்ம போனா நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போயிடுறானுங்க காசை. இதுக்கு ஒரே ரீசனுங்க, ஒரே ரீசன், நம்ம பண்ற தப்புக்கு தண்டனை கிடைக்கும்னு யாரும் பயப்படுறது இல்லை. ஏன்னா அது கிடைக்கிறதும் இல்லை போல தெரியுது. ஏன்னா அந்த நியூஸ்ல பாக்குறோம்ல, நியூஸை நியூஸ் பேப்பரை திறந்தா அஞ்சு வயசு பொண்ணு, ஆறு வயசு பொண்ணு, வேலைக்கு போறவங்க, வேலைக்கு போகாதவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்கலேருந்து எல்லா லேடிஸுக்கும் பாதுகாப்பு கிடையாது. யாருக்குமே பாதுகாப்பு இருக்க மாட்டுது. இதுதான் நம்ம ஊரோட சுச்சுவேஷனா என்னன்னு தெரிய மாட்டுது. இதில் வேற நாங்கள் வந்து அந்த மாடலு இந்த மாடல்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஐயா முதல்வர் ஐயா, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஆக்ஷனை எடுங்க ஐயா. நீங்களாம் பொலிட்டிக்கல்ல இருக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணுங்க ஐயா. இது பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நாடு வளருங்க ஐயா. என்னால் என்ன சொல்றதுன்னு தெரியல, என்னைக்கு மாறணும்னு தெரியல. புதுசாக ஒரு பார்ட்டி வருது, அவர் இதை தான் பெருசு பெருசாக பேசுகிறாரு. எங்கே போனாலும் உமன் சேஃப்டின்னு பேசுகிறாரு. அட்லீஸ்ட் விஜய் அண்ணன் அந்த டிவிகே பார்ட்டிஸ், ஏன்னா அவங்களால பண்ண முடியும். யங்ஸ்டர்ஸ் அவங்க எல்லாரும் இருக்கிற எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், அவங்களால பண்ண முடியும். விஜய் அண்ணா நீங்கள் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெருசாக வேற எதுவும் பண்ண வேணாம். ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்கள ஏமாத்திட்டு அவங்க வாய்க்கு அரிசி போட வேண்டாம். அவங்க ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு ஏமாத்தாதுங்க. உமன் சேஃப்டியை பண்ணுங்க, கரப்ஷனை ஒழிச்சுக்கிட்டுங்க, உமன் சேஃப்டியை என்ஷூர் பண்ணுங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா நியூஸ் பேப்பர்லையும் மூணு வயசு நாலு வயசு படிக்க போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூல் பொண்ணுங்க, காலேஜ் பொண்ணுங்க ரேப்புன்னு ரேப் நடக்குதுன்னு வருது. ஆனால் யாருக்கும் தண்டனை கிடைச்ச மாதிரி நான் இது வரைக்கும் நியூஸில் ரொம்ப ரேராக பார்க்குறேன். வருஷத்துக்கு ஒன்றோ ரெண்டோ தான் பார்க்குறேன். ஸோ கன்விக்ஷன் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேங்க. உண்மையாக இருந்தால் கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த ரேப் பண்ணுறவனுங்களை தூக்கி ஜெயிலில் போட்டு அவங்கள என்ன பண்ணாலும் பிரச்சனை கிடையாதுங்க. அவனுக்கு ஒரு மனுஷ ஜென்மமே இல்லை. சட்டத்துக்கு உட்பட்டு அவனுங்களை தண்டித்து இதை மாதிரி பண்ண நினைக்கிறவங்க நமக்கு தண்டனை கிடைக்கும், நம்ம லைஃப் காலி அப்படிங்கிறது அவனுங்களுக்கு தோணுனா மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டிலேருந்து இல்லாமல் போகும். அதுக்கு உண்மையாக மக்களுக்காக வேலை செய்கிறதுக்கான ஒரு லீடர் வேணும். அது வந்து புதுசாக வர்ற பார்ட்டிஸ் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா நம்ம தலைவர்கள் எப்படி இருந்தாலும் அதை பற்றி தான் அந்த ஸ்டேட் இருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம சீமான் அண்ணன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவருக்கு மேலேயே ஒரு பாலியல் கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு. பரு கல பல க கருக்கலைப்புகளை அவரே பண்ணியிருக்காருன்னு வந்துச்சு. ஸோ ஒவ்வொரு லீடர்ஸையும் எடுத்து ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா நமக்கே தலை சுத்துது. இவங்க எப்படி நம்மளோட உமனுக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. விஜயண்ணா, இந்த நீங்கள் எந்த விதம் பெரிய ஒரு பெரிய தலைவலி எதையும் பண்ண வேண்டாம். அந்த கரப்ஷனையும் இந்த உமன் சேஃப்டியும் நீங்கள் என்ஷூர் பண்ணுங்க. இருபது வருஷத்துக்கு நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. இதுதான் உண்மைண்ணா. தயவு செஞ்சு பண்ணுங்க. உங்கள் மேலே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கிறோன்னா. ரொம்ப நன்றிண்ணா.